Subscribe to my channel. Press this bell icon.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க. நம்ம கடையோட அட்ரஸ் ஈரோடு மோகன் ஷர்ட்லேருந்து பேசுகிறேங்க. நம்ம ஷர்ட்டு, பேண்ட்டு, லுங்கி, வெள்ளை வேஷ்டி எல்லாமே ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறேங்க. சொந்தமாக தயார் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
நம்ம ஷாப் கரெக்டாக எங்கண்ணா இருக்கு?
நம்ம கடையோட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடுங்க, பஸ் ஸ்டாண்டுங்க, PS park, Thiruvengadasamy வீதிங்க. அது ஒரு 30 கடை தள்ளி வந்தோம்னா மகிமாலீஸ்வரர் கோயில் இருக்குங்க. ஒரு 4 கடை தள்ளி ஃபஸ்ட் ஃப்ளோர் இருக்குங்க மோகன் ஷர்ட்ஸுங்க.
ஓகேண்ணா.
நம்ம ஷர்ட்டு ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுத்துட்டுருக்கேங்க. ஸ்டார்டிங் வந்து 85 to 300 வரைக்கும் ஷர்ட்டு கொடுத்துட்டுருக்குறேங்க. பேண்ட்டு பார்த்தீங்கன்னா 300 to 550 வரைக்கும் கொடுத்துட்டுருக்குறேங்க. வெள்ளை வேஷ்டி, லுங்கி எல்லாமே ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நியூ கலெக்ஷன், பொங்கல் கலெக்ஷன் நிறைய போட்டிருக்கோம். வாங்க கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஓகே.
ஆனால் நம்ம ஸ்டார்டிங் வந்து கதர் காட்டன் பார்க்குறோன்னா ஆஃப் ஹேண்டு 85 ரூபா வரும்.
ஓகேண்ணா.
38, 40, 42, 44ங்க. பண்டல் 10 10 பீஸ் வருங்க. 20 கலர் வருங்க. இது ஆஃப் ஹேண்டு 85, ஃபுல் ஹேண்டு 110ங்க. இது எப்பயுமே நம்மகிட்ட ரெடி ஸ்டாக் இருக்குங்க கதர் காட்டன். நம்ம அடுத்தது ஒயிட் ஷர்ட் பார்க்குறோங்க. ஆஃப் ஹேண்டு 90 ரூபாங்க, ஃபுல் ஹேண்டு 110ங்க. இதில் சைஸ் 4 சைஸ் வருங்க. 44 மட்டும் தனி ரேட்டுங்க. இது பண்டல் 10 பீஸுங்க. செட்டாக 10 பீஸ் எடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பிரிண்ட் எடுக்க பார்க்குறோங்க. ஆஃப் ஹேண்டு 100 ரூபாங்க, ஃபுல் ஹேண்டு 120ங்க. இதில் சைஸ் 38 to 44 வரைக்கும் வருங்க. இதெல்லாமே உங்களுக்கு பொங்கலுக்கு நல்லா சேல்ஸ் ஆகுங்க. ரேட்டு கம்மி ரேஞ்சு கொடுக்கலாம். இதில் 30 கலர்ஸ் வருங்க. பண்டல் 10 பீஸ் பாருங்கள். இதெல்லாமே நியூ கலெக்ஷன். நம்ம அடுத்த ரேஞ்ச் வந்து ஸ்பன் காட்டன் பார்க்குறேங்க. 150ங்க ஸ்பன் காட்டனுங்க. இதில் ஆஃப் ஹேண்டு மட்டும் வருங்க. 38, 40, 42ங்க. இதில் 20 கலர்ஸ் வருங்க. இது பொங்கலுக்காக போட்டிருக்கோம், ஃபெஸ்டிவலுக்காக. ஆஃப் ஹேண்டு 150 ஸ்பன் காட்டன். எல்லாமே டார்க் கலர்ஸுங்க. இதில் எவ்வளோ பீஸ் வேணால் ஸ்டாக் இருக்குது, எடுத்துக்கலாங்க. எல்லாமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷனுங்க. எல்லாமே இன் பாக்கெட் வரும். 150ங்க. லைன் ஷர்ட்டுங்க. ஆஃப் ஹேண்டு 150 வருங்க. 38, 40, 42ங்க. இதில் 10 கலர்ஸ் வருங்க. அடுத்து ஸ்பன் காட்டன் பார்க்குறோங்கன்னா ஆஃப் ஹேண்ட் வந்து 180, ஃபுல் ஹேண்டு 190ங்க. இதில் சைஸ் 36, 38, 40, 42, 44ங்க. 5 சைஸ் வருங்க. 44 20 ரூபா ஜாஸ்தி வருங்க. இதில் ஒரு 30 கலர்ஸ் வருங்க. இது பொங்கல் ஸ்பெஷலாக போட்டிருக்கோம். கலர் பாருங்கள், எல்லாமே ஹெவி குவாலிட்டிங்க. இந்த ஓன் பிராண்ட்லேயே நம்ம வந்துருங்க. எல்லாமே இன் பாக்கெட் வருங்க. ஓன் பிராண்டுங்க, சொந்த தயாரிப்பு. எல்லாமே இன் பாக்கெட் வரும். சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். Showroom size. Colours பாருங்கள், எல்லாமே கலர் டார்க் கலர், லைட்டு. மொத்தம் 30 கலர் வருங்க. எப்பயுமே ரெகுலராக நம்மகிட்ட கிடைக்கும். ஆஃப் ஹேண்டு 180, ஃபுல் ஹேண்டு 190. நம்ம அடுத்த ரேஞ்சு பிரிண்டட் பார்க்குறேங்க. ஆஃப் ஹேண்டு 180, ஃபுல் ஹேண்டு 190. இதுலேயே 5 சைஸ் வருங்க. 36 to 44 வரைக்கும் இருக்குங்க. இது கலர் சார்ட் பாருங்கள். சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறோம். ஏன்னா வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க முடியாது. 5% மட்டும் தான் காமிக்கிறோம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாம். ஆஃப் ஹேண்டு 180, ஃபுல் ஹேண்டு 190. இதில் பாருங்கள், லைட் கலர்ஸ் எல்லாமே பொங்கல் நியூ கலெக்ஷனுங்க. நம்ம அடுத்தது பியூர் காட்டன் பார்க்குறோங்க. வாஷிங் காட்டனுங்க. ஆஃப் ஹேண்டு 180, ஃபுல் ஹேண்டு 190ங்க. இதில் சைஸ் 36 to 44 வரைக்கும் இருக்குங்க. இதில் வந்து 50 கலர்ஸ் வருங்க. சாம்பிள் மட்டும் காமிக்கிறோம். கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே டார்க் கலர்ஸ் எல்லாமே பொங்கல் நியூ கலெக்ஷன்.
கலர்ஸ் பாருங்கள், எல்லாமே டார்க் கலர், எல்லாமே நியூ கலர்ஸுங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. ஆனால் நம்ம அடுத்தது வந்து காட்டன் ஷர்ட் பார்க்குறேங்க. ஆஃப் ஹேண்டு 240, ஃபுல் ஹேண்டு 260ங்க. எல்லாமே நம்ம ஓன் ப்ரொடக்ஷனுங்க, சொந்த தயாரிப்பு, இன் பாக்கெட் வரும். நம்ம ஓன் பிராண்டு மோகன் வரும். ஆஃப் ஹேண்டு 240, ஃபுல் ஹேண்டு 260. சைஸ் 36 to 44 வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கலர்ஸ் வருங்க. 50 கலர்ஸ் வரும். பொங்கல் ஸ்பெஷல் சாம்பிள் மட்டும் காமிக்கிறோம் பாருங்கள். நல்லா ஹெவி குவாலிட்டியாக இருக்கும். சைஸ் கம்ப்ளைண்ட் வராது, குவாலிட்டியாக இருக்கும், டிச்சிங் நல்லாயிருக்கும். நம்ம சொந்த கம்பெனி தயார் பண்ணுறது. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரிண்டட் கலெக்ஷன் பார்க்குறோம். ஆஃப் ஹேண்டு 240, ஃபுல் ஹேண்டு 260, காட்டன். இதுலேயும் டிசைன்ஸ் நிறையா இருக்குங்க. நியூ மாடல் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது பொங்கல் கலெக்ஷனுங்க, நியூ மாடல். அடுத்தது பாருங்கள், டார்க் கலர்ஸு எல்லாம் இந்த உங்களுக்கு பேண்ட்டுக்கு மேட்ச் ஆகும், வேஷ்டிக்கு மேட்ச் ஆகும். நம்ம அடுத்தது லினன் மாடல் பார்க்குறோங்க. ஆஃப் ஹேண்டு 240, ஃபுல் ஹேண்டு 260ங்க. இதில் 15 கலர்ஸ் வருங்க. சைஸ் உங்களுக்கு 36 to 44 வரைக்கும் கிடைக்கும். அதோட சார்ட்டு தான் கலரு. 15 கலர்ஸ் வருங்க, லினன் காட்டன். நம்ம அடுத்தது வந்து பொங்கல் ஸ்பெஷல் சைனிங் ஷர்ட்டு பார்க்குறோம். வேஷ்டிக்கு மேட்ச் ஆகும். ஆஃப் ஹேண்டு 240ங்க. 15 கலர்ஸ் வருங்க. இதுலேயும் 4 சைஸ் வருங்க. கலர் எல்லாமே பாருங்கள், எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. ஒயிட் ஷர்ட் கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம ஸ்டார்டிங் 180 ரூபாங்க. ஸ்பன் காட்டன் 38, 40, 42, 44ங்க. ஆஃப் ஹேண்டு 180, ஃபுல் ஹேண்டு 10 ரூபா ஜாஸ்திங்க. அதுலேயே சாரதி காட்டன் இருக்குங்க. ஆஃப் ஹேண்டு 200ங்க, ஃபுல் ஹேண்டு 210. சைஸ் 36 to 44 வரைக்கும் வருங்க. எல்லாமே இன் பாக்கெட் வரும், ஷோரூம் சைஸ் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட மோனோ காட்டனுங்க. ஆஃப் ஹேண்டு 240ங்க. அதில் நிழல் மாடல் இருக்குங்க. ஆஃப் ஹேண்டு 240ங்க. சைஸ் 38 to 44 வரைக்கும் இருக்குங்க. எல்லாமே இன் பாக்கெட் வரும். பண்டல் எவ்வளோ பீஸ்னா எடுத்துக்கலாங்க. செட் வைஸாக வச்சுருக்கோம். பண்டல் எவ்வளோ பீஸ்னா எடுத்துக்கலாங்க. எப்பயுமே ரெடி இருக்கும். மோனோ காட்டன் எல்லாமே நம்ம ஓன் பிராண்ட்லேயே இருக்கும். சைஸ் வந்து கரெக்ட் சைஸ் இருக்கும். நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம காக்கி செட்டு பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஸ்டார்டிங் வந்து 120 ரூபாங்க. Spun cotton half hand 120, full hand 130ங்க. நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லா பக்கம் அனுப்புகிறோம். எல்லா ஸ்டேட்டுக்கும் அனுப்புகிறோம். யூனிஃபார்மும் ஆஃப் ஹேண்டு 120, ஃபுல் ஹேண்டு 130. இது மாதிரி பண்டல் 10 பீஸ் வருங்க. நார்மல் பேக்கிங்கில் வரும். அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்பன் காட்டன் பார்க்குறோங்க. ஆஃப் ஹேண்டு 180, ஃபுல் ஹேண்டு 190ங்க. இதுலேயும் 4 சைஸ் வருங்க காக்கி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம காட்டன் காக்கி வச்சுருக்கோங்க. ஆஃப் ஹேண்டு 220, ஃபுல் ஹேண்டு 230ங்க. இது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லா பாட்டியும் இருக்கனால எப்பயுமே நம்மகிட்ட 1000 பீஸ் ரெடி இருக்கும். எவ்வளோ பீஸ்னு எடுத்துக்கலாங்க. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து கேஷுவல் கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம ஸ்டார்டிங் வந்து 180 to 250, 290 3 range கொடுத்துட்ருக்குறோம். இது எல்லாமே 180 ரூபா கலெக்ஷன், நியூ கலெக்ஷன்ஸுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 250 இருக்குங்க. அடுத்து 290 இருக்குங்க. செக்குடு, பிரிண்ட்டு, பிளைனு, பாப்கார்ன் எல்லா மாடலும் வந்திருக்கு. எல்லாமே நியூ கலெக்ஷனுங்க. அதோட சாம்பிள் தான் இப்போ பார்க்க போகிறோம். சாம்பிள் பாருங்கள். ஸ்டார்டிங் 180 ரூபாங்க. செக்குடு, பிரிண்ட்டு, பிளைனுங்க எல்லா மாடலுமே இருக்குது. ஸ்டார்டிங் வந்து 180ங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 250ங்க. செக்குடு, பிரிண்ட்டு, ப்ளைனுங்க. இதெல்லாமே செட் வைஸ் வந்துருங்க. இது மாதிரி எம்எல், எக்ஸ்எல் இது மாதிரி செட் வைஸ் வந்துடும்.
அள்ளிக்கலாம் அண்ணா.
எல்லாம் ஆமாம், செட் வைஸ் இது மாதிரி செட்டு வந்துடும். ப்ளைனு, பிரிண்ட்டு எல்லாமே நியூ மாடல் நிறையா இருக்குங்க.
பொங்கல் ஸ்பெஷல் தான்.
ஆமாம், பொங்கல் ஸ்பெஷல் நியூ கலெக்ஷன் எல்லாமே ப்ளைனு எல்லாம் வாஷிங் ஐட்டம் எல்லாமே இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 180 to 290ங்க. நியூ டிசைன்ஸ் நிறையா இருக்குங்க. வீடியோவில் அதிகமாக காமிக்க முடியல, ஒரு 5% தான் காமிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பாருங்கள். வர முடியாதுங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நம்ம கார்மெண்ட்ஸ் தனியாக இருக்குங்க, குடோன் தனியாக இருக்குது. இது சாம்பிள் மட்டும் தான் நம்ம பார்க்குறோம். எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்குது.
ஓகேண்ணா.
அடுத்து ஃபேன் கலெக்ஷன் பார்க்குறோம். ஸ்டார்டிங் 280 ரூபா. 28 to 36 வரைக்கும் வரும். 6 கலர்ஸ் வருங்க. 6 டிசைன்ஸ் 6 கலர்ஸ் வருங்க. 280. நம்ம அடுத்தது வந்தீங்கன்னா ஜீன்ஸ் இருக்குங்க. 370 ரூபா. பிராண்டட் ஹெவி குவாலிட்டிங்க. 28 to 40 வரைக்கும் வரும். இதில் 15 கலர்ஸ் வருங்க. 28 to 36. அதிலே காட்டன் ஜீன்ஸ் இருக்குங்க. 370 ரூபா. ஹெவி குவாலிட்டி ஸ்டச்சு. இதுலேயே ஒரு 15 கலர்ஸ் வருங்க. 28 to 40 வரைக்கும் வரும். நம்ம அடுத்தது வந்து பிராண்டட் ஜீன்ஸ் பார்க்குறேங்க. ஹெவி குவாலிட்டி 420. இதில் 28 to 40 வரைக்கும் வருங்க. இதில் 10 கலர்ஸ் வரும். எல்லாம் ஹெவி குவாலிட்டிங்க. எல்லாம் branded designs, heavy quality, first quality இது. நம்ம அடுத்தது கம்போர்ட் ஜீன்ஸ், கம்போர்ட் காட்டன் பார்க்குறோம். 350ங்க. இதில் 350 to 550 வரைக்கும் பேண்ட் இருக்குங்க. இதில் வந்து ஒரு 15 கலர்ஸ் வருங்க. சைஸ் எல்லா சைஸுமே ரெடி இருக்குது. அதிலே ஜீன்ஸ் இருக்குங்க. ஸ்டார்டிங் வந்து 450 to 550ங்க. இதுலேயே 6 கலர்ஸ் வருங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாங்க. நம்ம அடுத்து லுங்கி கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம ஸ்டார்டிங் வந்து 2 மீட்டர் 65 ரூபாலேருந்து கொடுத்துட்டுருக்குறேங்க. 2 மீட்டர் சரியாக இருக்கும். துணி நல்லா இருக்குங்க. ஒரு பண்டலுக்கு 20 பீஸ் 20 டிசைன்ஸ் வருங்க. பண்டல் 20 பீஸ் 20 டிசைன்ஸ் வருங்க. நம்ம ஸ்டார்டிங் வந்து 65, 80, 85, 90, 110, 160 ரூபாய்க்கு லுங்கி வச்சுருக்கோம். எல்லாமே டிசைன்ஸ் நல்லா இருக்குங்க. 2 மீட்டர் இருக்குது, 2.25 இருக்குது, 2.5 மீட்டர் வரைக்கும் லுங்கி இருக்குங்க. ஸ்டிச்சிங் எடுத்தால் 5 ரூபா ஜாஸ்திங்க. எல்லாமே ஹெவி குவாலிட்டிங்க. எல்லாமே பண்டல் 20 பீஸ் 20 டிசைன்ஸ் வருங்க. எல்லாமே பாருங்கள், செட் வைஸாக வந்துருக்கு மாதிரி. நம்மகிட்ட ஒயிட் லுங்கி இருக்குங்க. இப்போ ரம்ஜான் டைம் அதிகமாக எடுப்பாங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் நம்மகிட்ட 90 to 180 வரைக்கும் இருக்குங்க. பண்டல் 20 பீஸு 20 டிசைன்ஸ் வருங்க. ஒயிட் லுங்கி நம்ம வச்சுருக்குங்க. எல்லாமே சொந்த தயாரிப்புங்க. நம்ம கலர் வேஷ்டி கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம ஸ்டார்டிங் 75 to 180 வரைக்கும் இருக்குங்கண்ணா. 2 மீட்டருங்கண்ணா. பண்டல் 25 பீஸ் வரும். 25 கலர்ஸ் வரும். இங்கே பாருங்கள், செட் வைஸ் 25 பீஸுங்க. ஒரு பண்டல் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சில்வர் தனியாக இருக்குங்க, கருப்பு தனியாக இருக்குது, கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் நம்மளுக்கு ஒரே கலர்ஸ் வேணால் 100 பீஸ் வரும், எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா பெரிய கலர் வேஷ்டி இருக்குது. கேரளா வேஷ்டி இது இருக்குங்க. இது வந்து 85 ரூபா வருங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் இருக்குது. இந்த வேஷ்டி இருக்குங்க. எவ்வளோ பீஸ் வேணால் ரெடி இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சாமி வேஷ்டியும் பண்ணிட்டு இருக்கிறேங்க. காவி, மஞ்சள், கருப்பு, சிகப்பு எல்லாமே வச்சுருக்கோம். இது ஸ்டார்டிங் வந்து 80 ரூபாயிலேருந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேட்சாக துண்டு இருக்குங்க நம்மகிட்ட.
எவ்வளோ பீஸ் வேணால் ரெடி இருக்குது. இதில் ஒரே கலர் 100 பீஸ் வேணால் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வேஷ்டி கலெக்ஷன் பார்க்குறோம். நம்ம ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கதர் வேஷ்டி 60 ரூபாயிலேருந்து கொடுக்குறோங்க. இது காட்டன் வேஷ்டி 75 ரூபா. 2 மீட்டர் 75 ரூபா வருங்க. பண்டல் 25 பீஸ் வரும். ஸ்டார்டிங் 75 ரூபா இருக்குங்க. அடுத்து 85. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜரிகை வேஷ்டி 100 ரூபா வருங்க. பண்டல் 25 பீஸ் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டன் 110ங்க. அடுத்து நம்மகிட்ட ஃபேன்சி வேஷ்டி, சில்வர் வேஷ்டி எல்லாமே இருக்குங்க. ஃபஸ்ட் குவாலிட்டிங்க 145. இதில் நார்மல் குவாலிட்டி 130 இருக்குது. இது எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. 25 பீஸ் 25 டிசைன்ஸ் வந்துருங்க. எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி ஐட்டம், ஹெவி ஐட்டங்க. அது நம்மகிட்ட சில்வர் இருக்குங்க, ஜரிகை இருக்குங்க, நம்மகிட்ட பர்மா வேஷ்டி இருக்குங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 110 ரூபா, 145 ரூபா இருக்குங்க. எல்லாமே உங்களுக்கு பெரிய கரை, சின்ன கரை எல்லாமே நம்ம ஸ்டாக் இருக்குது. நம்மகிட்ட கட்சி வேஷ்டி கிடைக்குங்க. டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லா கட்சி வேஷ்டியும் இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 110, 145ங்க. இது பண்டல் 25 பீஸுங்க. எவ்வளோ பீஸ் வேணாலும் ஸ்டாக் இருக்குங்க. இதில் இதே மாதிரி வேஷ்டி உங்களுக்கு ஒரே மாதிரி 100 பீஸ் வேணாலும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுங்க.
நெக்ஸ்ட்.
கலெக்ஷன் பார்க்குறோம், பொங்கல் கலெக்ஷனுங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 380ங்க, 450, ரெண்டு குவாலிட்டிங்க. ஸ்பன் இருக்குது, காட்டன் இருக்குது, லெனின் இருக்குங்க. நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா 25 கலர்ஸ் வருங்க. 25 கலர்ஸுமே வேஷ்டி மேட்சிங் இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி செட் வைஸாக வந்துடும். எவ்வளோ பீஸ் வேணால் எடுத்துக்கலாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே கலர்ஸ் வேணாலும் 100 பீஸ் ஆர்டர் சொன்னாலும் எடுத்துக்கலாங்க. அது தனி ரேட்டு வரும். இதில் நம்ம கொடுக்குற ரேட் வந்து 380 டு 450ங்க. எல்லாமே கலர் சார்ட் இந்த மாதிரி செட் வைஸில் வந்துடும். நம்ம ஓன் ப்ரொடக்ஷனில் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பொங்கல் கலெக்ஷன் போட்டிருக்கோம். வேஷ்டி ஷர்ட்டுங்க. எவ்வளோ பீஸ் வேணால் ரெடி இருக்குது, எடுத்துக்கலாம். ஒரே கலர்ஸ் மட்டும் ஒரு 10 டேஸ் ஆர்டர் கொடுக்கணுங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பனியன் ஜட்டி இருக்குங்க, டிஷர்ட் இருக்குது, லோயர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஜட்டி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு சின்ன சைஸ் 55 ரூபாலேருந்து கொடுத்துருக்கோம். கம்பெனி ஜட்டிங்க. பாக்ஸ் 10 பீஸ் வரும். இந்த மாதிரி செட் வைஸ் வந்துடும். 75 டு 100 வரைக்கும் இருக்குங்க. பாக்ஸாக எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பாக்கெட் ஜட்டி வச்சுருக்குங்க. ஸ்டார்டிங் வந்து 115 ரூபாங்க. இது பாக்ஸ் 6 பீஸ் வருங்க. பாக்ஸ் 6 பீஸ் வந்துருங்க. இதில் எல்லா சைஸுமே நம்மகிட்ட ரெடி இருக்குங்க. அடுத்து நம்ம ஒயிட் பனியன் வச்சுருக்குங்க. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 60 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்குறேங்க. கம்பெனி ஐட்டங்க, ஹெவி குவாலிட்டி. எல்லாமே பாக்ஸ் 10 பீஸுங்க. நம்ம அடுத்து டிஷர்ட் வச்சுருக்கோம், லோயர் வச்சுருக்குங்க. டிஷர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்சு கம்மியிலே வச்சுருக்கேன், ஜாஸ்தியிலே வச்சுருக்குங்கண்ணா. நம்ம ஸ்டார்டிங் 90 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 90 ரூபாங்க. ஷார்ட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்புறம் லோயர் பேண்ட்டு நம்மகிட்ட இருக்குங்க. 130 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ஓகேண்ணா.
நம்ம அடுத்து நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம். அடுத்து கிஃப்ட் பாக்ஸ் கலெக்ஷன் செட்டாக வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 220 ரூபாயிலேருந்து வச்சுருக்கோம். ஸ்டார்டிங் 220, 250, 350, 450 வரைக்கும் இருக்குது. பாக்ஸ் 12 பீஸ் வரும். கிஃப்ட்டு எடுத்துக்கலாம். கிஃப்ட் பாக்ஸ் வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் பாக்ஸ்.
காட்டுனீங்க, கஸ்டமர் சொல்ல விரும்புகிறீங்களா?
ஆமாங்க, இப்போ வந்து பார்த்தா நம்ம சாம்பிள் பார்த்ததும் பொங்கல் கலெக்ஷன் ஒரு 5% தான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மினிமம் ஆர்டர் 50 பீஸுங்க.
ஓகேண்ணா.
முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, வர முடியாதுங்க ஆன்லைன் ஆர்டர் பண்ணிக்கலாங்க. நியூ கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. மேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.